சிபி சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம் தெரியல, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சிபிலேருந்து ஒட்டுமொத்த குடும்பமும் கோயில் வாசலில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழரசி வரத்துக்காக என்ட்ரன்ஸே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து பெரிய சிலையை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே சில பல பூஜையெல்லாம் செய்யலான்னு போகிறப்ப சம்யுக்தா அண்ணன் இந்த பரிகார பூஜையை நல்ல விதமாக வந்து பண்ணக்கூடாது, சம்யுக்தாக்கு மதிப்பு மரியாதை கிடைக்காம போயிடுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட சதியெல்லாம் பண்ணுறாங்க. சாமி போல் ஒருத்தர் வராங்க, தமிழுக்கு நல்லாவே வந்து உதவி செய்கிறாங்க. சண்டை போட்டு தமிழை காப்பாற்றிடுறாங்க. நீங்கள் எல்லா பரிகாரத்தையும் செய்யுங்கன்னு சொன்னோன்னே கணேசனும் அவங்க மனைவி அமுதாவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பாத்தியா, நம்ம ஒன்று நினச்சா சேது எப்போ பார்த்தாலும் தமிழரசிக்கு ஆதரவாக வந்து பேசிக்கிட்டு இருக்கான், யாருக்கு யார் அண்ணனே தெரில, நம்மளோட வாரிசா இவன்லாம் அப்படின்னு சொல்லி சமகோவத்தின் உச்சத்தில் வந்து இருக்காரு கணேசன். அந்த இடத்துல விடுங்க, நம்ம பையனை பற்றி தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எப்படி இருந்தாலும் தமிழ் வரமாட்டான்னு தப்பு கணக்கு போட்டுட்ருக்காங்க. அப்பன்னு பார்த்து வாசலில் தமிழ் வந்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. எல்லா பரிகாரமையும் பூஜையும் வெற்றிகரமாக பண்ணி முடிச்சிடுறாங்க. அவங்க மாட்டு வந்துக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம என்னமோ ஏதோ நினச்சோம், தமிழ் வந்துட்டா அப்படின்னு சொல்கிறப்ப என்ன தமிழ் ஏதோ வந்து வித்தியாசமாக இருக்கியே, அங்கே எதுவும் பிரச்சனை வந்துச்சா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், ஏகப்பட்ட தடையெல்லாம் வந்துச்சு. என்ன அதெல்லாம் விடுங்க, பார்த்துக்கலாம். என்ன நடந்துச்சு? இல்லை, நாலஞ்சு பேர் வந்து வந்தாங்க, வம்பிழுத்தாங்க, கடைசியில் ஒருத்தர் வந்து என்னை காப்பாற்ற வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, அப்போனா வந்தவர் சாமி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே இது மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா சாமி வந்து காப்பாற்றுன்னு நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இந்த வாட்டியும் அதே மாதிரி தான் நடந்திருக்குன்னு சொன்னோன்னே கணேசனால் இதை யூகிக்கவே முடியல. நிச்சயம் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, இவ ரெண்டு மூணு பேரை வந்து செட் பண்ணியிருப்பா, எங்கள் பசங்களுக்கு நான் போய் ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சம்யுக்தாவோட அண்ணன் அப்படியே தனியாக வந்து என்னடா ஆச்சுங்கிறாங்க. ஆமாண்ணே, ஒருத்தர் வந்தார், என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு எங்களால் யூகிக்க முடியல. அவர் கண்ணா அப்படின்னான்னு வந்து வெளு வெளுன்னு வெளுத்துட்டாங்க. என் மனசுக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணே. இத்தனை நாள் வரைக்கும் நான் நீங்கள் கேட்டது எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்தேன், இந்த விஷயத்தில் தோற்று போயிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொன்னோன்னே ஃபோனை வச்சிடுறாங்க. என்னண்ணே நீ எப்படி இருந்தாலும் நம்பிக்கையோட சொன்ன நீ என்ன தமிழ் இங்கே வரமாட்டா, நிச்சயம் தோற்று போய் தான் வருவான்னு, ஜெயிச்சு இங்கே வந்திருக்காளே அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலேயே பண்ணியாமான்னு சொல்லி கணேசன்லேருந்து எல்லாரும் கேட்குறாங்க. பரிகார பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சியானே? ஆ, அதெல்லாம் நல்ல விதமாக வந்து பண்ணி முடிச்சாச்சு அப்படின்னு சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி, இங்கே வேறு ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு, அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது. இப்போ சொல்கிறேன், தமிழரசிக்கு எதிராக இங்கே இருக்கிற யாராவது ஒருத்தர் தான் அதுக்கான காரணமாக இருக்கும்னு தெரிஞ்சிருந்தா நான் சும்மா விட மாட்டேன். நிச்சயம் கணேசன், நீ இதில் சம்மந்தப்பட்டிருக்கியா? அத்தை, இது நம்ம குடும்ப விவகாரம், நான் சம்மந்தப்பட்டிருந்தேன்னா நேரடியாக தமிழ் வேணாம், இந்த வீட்டுக்கு மருமகள் வேணாம், என் பொண்ணு இருக்கா வெண்பா, அவளை நீங்கள் கல்யாணம் பண்ணுறதுக்கு சம்மதம் சொல்லுங்கன்னு சொல்லி நான் கேட்பேன். இது மாதிரி கேவலமான வேலையெல்லாம் என்கிட்டலாம் வந்து இருக்காது. என்னது கணேசன் உண்மையாக வந்து பேசுகிறாரா? அப்போனா இதுக்கும் கணேசனுக்கும் சம்மந்தம் இல்லையா? பின்னாடி யார் இருப்பாங்கிற மாதிரி சிபிலேருந்து எல்லாரும் பார்க்குறப்ப சிபிக்கு சம்யுக்தா அண்ணன் மேலே தான் சந்தேகம் வருது. நம்ம தமிழுக்கும் அது மாதிரி தான் சந்தேகம் வருது.
இந்த விஷயத்தில் யார் சம்மந்தப்பட்டிருந்தாலும் நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி அந்த இடத்துல சம்யுக்தா அண்ணனை பார்த்து செமையாக வந்து முறைக்கிறாங்க. என்னம்மா தமிழ், சிபியும் சரி தமிழும் தமிழும் சரி நம்மளை தான் வந்து முறைக்கிறாங்க. ஆமாண்ணே அவங்க கெட்டிக்காரங்க, ஏதாவது உன்னை கூப்பிட்டு தனியாக வச்சு பேசுனாங்கன்னா நீ காரணம் இல்லைன்னு சொல்லுன்னொன்னே கரெக்டாக சம்யுக்தா அண்ணன் தனியாக வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம தமிழ் வந்து போகிறாங்க அந்த இடத்துல. சார் இதுக்கு பின்னாடி நீங்கள் தானே இருக்கீங்க, என்ன சொல்கிற தமிழ், நான் ஏன் இதெல்லாம் பண்ண போகிறேன்? ஆமாம் உங்கள் தங்கச்சி இப்போ அந்த வீட்டுக்கு மருமகளாக போக போகிறாங்கன்னு சொல்லி நீங்கள்லாம் நினைக்கிறீங்க, நாங்களாம் நினைக்கிறோம்லம்மா, சிபி வந்து நினைக்கிறாரு, அதனால தான் கல்யாண வேலைக்கு நானே வந்திருக்கேன். எது எப்படியோ எனக்கு இப்பயும் சொல்கிறேன், எந்த விதத்துலேயும் சிபியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையே இல்லை. தேவையில்லாமல் நீங்கள் என் விஷயத்தில் தலையிடாதீங்க, நான் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன என்னென்னமோ என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க. அப்படியா சார், நீங்கள் சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறீங்க, ஓகே நான் அதை நம்புகிறேன். ஆனால் சம்மந்தம் இருக்கிறவங்களுக்கு சம்மந்தமாக இல்லையான்னு தெரியும் சரிங்களா? அதனால் நான் கரெக்டாக தான் பேசுகிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. என்னை தேவையில்லாமல் எந்த விஷயத்துலையும் இருக்காதீங்க. உங்கள் தங்கச்சிக்கு நான் போட்டியாக வரமாட்டேன், எக்காலத்துலேயும் நான் இருக்க மாட்டேன். முதல்ல சிபியோட மனசை ஜெயிக்கிறது எப்படி, ஜெகதாம்பாள் மனசை எப்படி மாற்றுறதுன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் ஒரு முடிவு எடுங்க. அதை விட்டுட்டு இல்லாத வேலையெல்லாம் நீங்கள் தான் பார்த்தீங்களா இல்லையான்னு நான் பேசலை, நான் கண்டுபிடிச்சேன், உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு வெளுத்தெடுக்கிறாங்க. அந்த இடத்துல சமயம் வந்து கடுப்பாக வரப்ப சம்யுக்தா வராங்க. என்ன ஆச்சு? இது எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு அவளுக்கு தெரிஞ்சிருச்சான். சிபிகிட்ட சொல்லுவாளா? நிச்சயம் சிபிகிட்டலாம் சொல்ல மாட்டா. இவெல்லாம் என்னை பார்த்தாலே வந்து யோசிச்சுக்கிட்டு இருப்பா. இப்போ இந்த அளவுக்கு வந்து பேச ஆரம்பிச்சிட்டாளா? என்னென்ன உனக்கு தமிழை முன்னாடியே தெரியுமா? அதெல்லாம் முன்னாடி ஒரு கணக்குமா, நான் அப்புறம் பார்த்துக்கிறேன். நீ போய் சிபி பக்கத்துலேயே நில்லு, என்னென்ன தேவையோ அது எல்லாம் செய், இல்லாட்டி அதுக்கப்புறம் உன்னை எல்லா விஷயத்துலையும் வந்து தள்ளி வச்சிட போகிறாங்க. சரி நான் நான் போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டுருக்கிறப்ப எல்லாம் இந்த பசங்களால் வந்த வேணாம், நிச்சயம் நான் ஜெயிச்சிருந்தா எப்படி நல்லா இருந்திருக்கும், இப்படி அநியாயமாக வந்து அவெல்லாம் பேசுகிற அளவுக்கு நான் மாறிட்டேனே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க அந்த இடத்துல சம்யுக்தாவோட அண்ணன். அப்பன்னு பார்த்து சிபி வந்து என்னால் எவ்வளோ கஷ்டம் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அடுத்தது என்ன பண்ணணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. வாங்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முட்டி போட்டுட்டு அப்படியே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப என்னங்க இவ்வளோ பெரிய விஷயம்லாம் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, இதெல்லாம் கஷ்டங்கிற மாதிரி சிபி வந்து பேசும்போது இதுவும் யார் ஃபஸ்ட்லேருந்து எல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்களோ அவங்க தான் வந்து செய்யணும், அது மட்டும் இல்லாமல் உப்பில் நடக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே சிபியாலேயே நம்ப முடியல. ஏங்க இதெல்லாம் ரொம்பவே வந்து கஷ்டமாக தான் இருக்கும், தயவு செஞ்சு இதெல்லாம் வேணான்னு சொல்கிறப்ப என்னால் முடியும், அதுக்குன்னு எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குது, எனக்காக எதுக்கு தமிழ் இவ்வளோ தூரம் வந்து செஞ்சிட்ருக்கணும், அதெல்லாம் தேவையே இல்லை, பார்த்துக்கலாம், இது வரைக்கும் சாமியை மேலே அன்பு பாசம் காட்டினா எனக்கு போதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப ஜெகதாம்பாலும் யோசிக்கிறாங்க. என்னதான் நமக்கு அவங்க நல்லது செஞ்சுருந்தாலும் இந்த அளவுக்கு செய்யலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப வெண்பாவை பார்க்குறாங்க. அம்மா சும்மானு இருமா, நம்மளாலலாம் வந்து கஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ என்ன தான் நம்ம பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சம்யுக்தா எனக்காக பண்ணுவான்னு அந்த இடத்துல சொல்கிறாங்க நம்ம சிபி. அச்சச்சோ, எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சனோ அது நடந்துருச்சே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறப்ப, ஓ எஸ், நான் கண்டிப்பாக வந்து பண்ணுவேன், ஆனால் என்ன பண்ணுறது, என்னால் கண்டினியூவாக இதை செய்ய முடியுமான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே ஒன்றுமே புரியாமல் நின்றுட்டு இருக்காங்க. பாத்தியா, நேரம் வேற ஓடிக்கிட்டே இருக்குது, யார் அடுத்ததை கலந்துக்க போகிறான்னு தெளிவாக வந்து ஒரு முடிவெடுங்கிற மாதிரி பூசாரி வந்து சொல்கிறாப்புல. இதை கேட்ட உடனே நம்ம பொண்ணும் இந்த விஷயத்தில் வந்து கலந்துக்கிட்டு ஜெயிக்கிறதெல்லாம் கஷ்டம்தான். அப்படி இருக்கிறப்ப தமிழையும் நம்ம கலந்து கூடாமல் பண்ணணும், அதுதான் நம்மளால் முடியுங்கிற மாதிரி கணேசன் ஒரு பக்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அத்தை, எனக்கு தெரிஞ்சு இது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ரெண்டு இது பண்ணியாச்சுல்ல, போதும் விடுங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். எனக்கு இதெல்லாம் ஒரு சங்கடமே இல்லை. நான் ஜெகதாம்பாளுக்காக மட்டும்தான் இவ்வளோ தூரம் வந்து செஞ்சிட்ருக்கேன். எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, நீ எங்கள் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு தான் இப்படியெல்லாம் வந்து மனசில் இடம் பிடிக்கணும்னு பர்ஃபார்ம் பண்ணுறியா அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் எதுக்காக நீ இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க, தமிழ் வேண்டாம், தமிழ் அமைதியாரு, எதுலேயும் கலந்துக்க வேணாம், சும்மானு இருங்க. நான் உங்கள் மேலே வச்சுருக்கிற அன்புக்காக வந்து கலந்துக்கல, நான் ஜெகதாம்பாள் வந்து வருத்தப்படக்கூடாது, இந்த விஷயத்தை எடுத்துட்டோம், கண்டினியூஸாக வந்து செஞ்சு முடிச்சிடணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் இதில் கலந்துக்கிறேன். அப்படி உங்களால் நான் கலந்துக்கக்கூடாதுன்னு சொல்லி யாராவது யோசிச்சிங்கன்னா ஓகே, கணேசன் பொண்ணு கலந்துக்கிட்டோம், இல்லாட்டி சம்யுக்தா கலந்துக்கிட்டோம், அவங்க ரெண்டு பேரும் வந்து இதில் வந்து நின்னாங்கன்னா நான் ஏன் இதெல்லாம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம தமிழ் வந்து எனக்கு என்னன்னு பேசுகிறாங்க. சரி தமிழே வந்து செய்யட்டுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து பூஜைக்கான வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.